சொல்லுமா, நில்லுமா நில்லுமா, ஏய் இருமா இருமா, சொல்லு, பயப்படாதம்மா, ஒன்றும் பயப்படாதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் அடிக்கலம்மா, நான் பாத்துக்கிறேன். இனிமேல் அவங்க இப்படி கையை வச்சுட்டாங்கன்னா நான் பாத்துக்கிறேன்.
என்ன நினைச்சோ அதை சொல்லுங்க.
நீ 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 பயந்துக்க.
ஏன் பயப்படுறீங்க? பயப்படாதீங்க பயப்படாதீங்க பயப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம். அட நான் இருக்கோம்மா, பயப்படாதீங்கம்மா.
என்ன
பயப்படாதீங்க, உங்களுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். ஏன் பயப்படுறீங்க?
இப்படி அடிச்சிருக்காங்க?
மாப்பிள அழகா எடு, வீடியோ எடு வீடியோ எடு வீடியோ.
நான் இருக்கிறேம்மா, நீ பயந்துக்காத, நீ பயந்துக்காத பயந்துக்காத. நான்
அம்மா அம்மா அழுகாதீங்க அழுகாதீங்க
நீ பய நீ அது நான் இருக்கிறேன், நீ பேசாம இரு, நான் பாத்துக்கிறேன் விடு.
அழுகாதீங்க.
உன் பிள்ளையெல்லாம் உன் பிள்ளை வரும் வரும்.
உங்க புள்ள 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 வந்துரும் புள்ள வந்துரும் புள்ள வந்துரும். அது நான் பொறுமையா இருங்க நாங்கெல்லாம்
அதுதான் எங்க இருக்கான்னு அவனையும் தேடிட்டு தான் இருக்கிறேன். நான் உன்னை உன்னை நான் கூட்டு போறதுக்கு தான் வந்திருக்கிறேன்.
சரி வெளியே வந்து பேசுவாங்க. ஐயோ ஐயோ, ஏந்திரிமா அம்மா, ஏந்திரி ஏந்திரி ஏந்திரிமா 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 ஏந்திரிமா.
சார் தூப் ஜி
சும்மா விடக்கூடாது. எங்க அண்ணி இப்படி அடிச்சிருக்கிறாங்க.
சார் பதற்றப்படுறாங்க சார்.
சரி சரிம்மா, அழுகாத அழுகாத.
நீ உணர்ச்சி வசப்படாத, உணர்ச்சி வசப்படாத, நான் பாத்துக்கிறேன் விடு, நான் பாத்துக்கிறேன்.
தண்ணி இருக்கா?
தண்ணி மட்டும் வேணும். ஆ தண்ணி மட்டும் கொடுங்க.
அம்மா தண்ணி
தண்ணி கொடுங்கம்மா. நான் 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 வைக்கிறேன் போலீஸ்மா,
எம்மா
யாரையும் அடிக்க மாட்டேன்.
வாங்க.
இங்கே பாருங்கம்மா. ஆ பய
வெளியில வந்தா
கொடுக்க கொடுக்க தீராத கந்து வட்டி கொடுமை. கடனை அடைக்காத பெண் ஒருவரை இரண்டு மாத காலமாக தனி அறையில் அடைத்து வைத்து சித்திரவதை செய்ததாக கைது செய்யப்பட்ட வட்டிக்கு விடும் பெண். திருச்சியில் பரபரப்பு.
எங்க அண்ணி இப்படி அடிச்சிருக்கிறாங்க.
சார் பதற்றப்படுறாங்க சார்.
சரிம்மா, அழுகாத.
நீ உணர்ச்சி வசப்படாத, உணர்ச்சி வசப்படாத, நான் பாத்துக்கிறேன் விடு, நான் பாத்துக்கிறேன்.
திருச்சி மாவட்டம் அரியமங்கலம் பால்பண்ணை அருகே விஸ்வாஸ் நகரை சேர்ந்தவர் ஐம்பத்தைந்து வயதான மதியழகன். இவரது மனைவி நாற்பத்தாறு வயதான மாலதி. இவர்களது மகன் இருபது வயதான நடராஜ். இந்த நிலையில் மாலதி விஸ்வாஸ் நகர் அருகே உள்ள ஏபி நகரை சேர்ந்த ஐம்பத்தைந்து வயதான உமாராணி என்பவரிடம் ஆறு லட்சம் ரூபாய் கந்து வட்டிக்கு கடன் வாங்கியதாக கூறப்படுகிறது. பல மாதங்களாக வட்டி கட்டி வந்த நிலையில் மாலதியால் சில மாதங்கள் வட்டி கட்ட முடியவில்லையாம். இதனால் கடுமையான கோபம் அடைந்த உமாராணி தனது வீட்டில் மாலதியை கடந்த இரண்டு மாதங்களாக அடைத்து வைத்து பணத்தை கொடுத்தால்தான் உனது மனைவியை விடுவிப்பேன் என கூறி சிறை வைத்து விட்டாராம். இது குறித்து மதியழகன் சேலம் நீதிமன்றத்தில் பணிபுரியும் தனது சகோதரர் சதீஷிடம் தெரிவிக்க திருச்சி மாவட்ட வழக்கறிஞர்கள் சிலரின் உதவியோடு உமாராணியின் வீட்டிற்கு வழக்கறிஞர்கள் சென்று நியாயம் கேட்டிருக்கிறார்கள். அப்போது அவர்களிடம் சுமார் இரண்டு மணி நேரம் கடுமையான வாக்குவாதம் செய்து மாலதியை விடுவிக்க வேண்டுமென்றால் பணத்தை கொடுங்கள் என உமாராணி கராராக பேச இது குறித்து திருச்சி மாவட்ட காந்தி மார்க்கெட் காவல் நிலையத்திற்கு தகவல் செல்கிறது. விரைந்து வந்த ஆய்வாளர் ரமேஷ், உதவி ஆய்வாளர் மகேஸ்வரி, சிறப்பு உதவி ஆய்வாளர் மணிகண்டன் உள்ளிட்ட போலீசார் வீட்டிற்குள் உள்ளே புகுந்து தனி அறையில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த மாலதியை பத்திரமாக மீட்டு வெளியே கொண்டு வர கண்ணீர் மல்க போலீசாரின் கால்களில் விழுந்து மாலதி நன்றி கூறினார். தொடர்ந்து உமாராணியிடம் மதியழகனின் மகன் நடராஜை எங்கே வைத்திருக்கிறாய் என கேட்டு தீவிர விசாரணை நடந்து வருகிறது.